படிக்கிறதுக்கு அங்கே எனக்கு திராவிட நாடும் ஹோம்லேண்டும் கிடைச்சிது. நான் இந்து இல்லை, நான் சைவ சமயத்தை நேசிக்கிறவன். நான் சைவனாக வளர்ந்தவன். எனக்கு பெரியாரை தெரியும், பெரியாருடைய கொள்கைகளை, முக்கியமான கொள்கைகளை தான் தெரியும். ஆனால் இந்த அளவு ஆழமாக போக தெரியாது. 64லேருந்து இன்னைக்கு வரைக்கும் திடலை நம்பிக்கிட்டு இருக்கேன். அப்போ எப்படா நெத்தியில் விபூதி வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன்னு எல்லாரும் கேட்கலாம். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. சினிமாங்கிறது நமக்கு தேவையில்லாதது. நல்லது அல்லாததை சொல்கிறதுக்கான சினிமா நமக்கு தேவையில்லை. இப்போ நான் போய் ஸ்டாலினை பார்த்தாலோ அல்லது அவர் மகனை பார்த்தாலோ இதை பற்றி அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா சத்தியமாக சொல்கிறேன், இந்த பெரியாருங்கிற ஒரு கிழவை இல்லைன்னா இது வந்திருக்குமா? இப்படி இவர் இன்னைக்கு நிமிர்ந்து நிற்க முடியுமா? இது கஷ்டமான வேலை. ஏன்னா அதுவும் தெரியாது, இதுவும் தெரியாது எனக்கு. அதனால் இது ரொம்ப கஷ்டமான வேலை. அவங்க கிட்னாப் பண்ணிடுவேன்னு சொன்னாங்க, அதை பயந்து போய் ஓடி வந்துட்டேன் நான், அவ்வளோதான். இங்கே வரலைன்னா கிட்னாப் பண்ணிட்டு வந்துடுவேன் நாங்கள். இல்லை, டாக்டர் வந்து நேற்று சொன்னார், சகோதரர் வந்து நாளைய சொன்னார், நான் இன்று. இதுதான் உண்மை. அதாவது நேற்று அவங்க ராதிகா எப்படி அதை பற்றி சொன்னாங்க, அவங்க என்ன எழுதுகிறாங்க அது எல்லாத்தையும் சொன்னாங்க. அவங்க சமுதாயத்து மேலே எவ்வளோ அக்கறை வச்சுருக்காங்க அது சொன்னாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து இன்னும் எழுதுங்கன்னு சொன்னாங்க, விடாதீங்க, எழுதுங்க, பேசுங்கன்னு சொன்னாங்க. அவங்க நல்லா பேசுவாங்கன்னு சொன்னாங்க, அது எனக்கு தெரியாது. அவங்க இங்கிலீஷ்லேயும் பேசுவாங்க, தமிழ்லேயும் பேசுவாங்கன்னு சொன்னாங்க. நல்லது. ஏன்னா இந்த இங்கிலீஷ்லேயும் தமிழ்லேயும் ரொம்ப நல்லா பேசினாலும் எனக்கு குருநாதர். அவர் யாருன்னா அவங்களுக்கு தெரியும், பேரறிஞர் அண்ணா. அதனால் அதே மாதிரி நானும் I studied under Mister Bunker, he was an American, and I studied in a convent. And after that it was different. When I came to Kanchipuram, என்னை கொண்டு போய் ராசிங்கன்னா காஞ்சிபுரத்தில் சேர்த்து விட்டாங்க, அண்ணா வீட்டுக்கு பக்கத்துலேயே. And I never knew that Anna was educated by Mr. Chinnathambi Pillai, who is the grandfather of my cousin. அது எனக்கு தெரியாது. ஆனால் படிக்கிறதுக்கு அங்கே எனக்கு திராவிட நாடும் ஹோம்லேண்டும் கிடைச்சிது. நான் ரெண்டையும் படித்தேன், இதையும் படிப்பேன் அதையும் படிப்பேன். அதனால் எனக்கு இதுவும் பேச முடியும், அதுவும் பேச முடியும். அது மட்டும் இல்லாமல் அதிகமாக கொஞ்சம் அரசியலும் பேச முடியும். அரசியல் பேசும்போது அரசியல் தலைவர்கள் சில பேர் சொல்லுவாங்க நமக்கு, இதை தொடாத, இதை விட்டுடு, இதை அப்படி அப்படி நிலமை தான். ஆனால் இங்கே பார்த்தா என் பொண்ணு அது தொடாத இடமே இல்லை போல் இருக்கு. எந்த டிபார்ட்மெண்ட்டில் போனாலும் அவங்களா. இப்போ இவங்க சொன்னாங்க, டாக்டர் சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி தான். அதாவது எதை சமுதாயத்தில் நாம் தொட முடியாத இடத்துல இருக்கிறவங்க தொடுறாங்கன்றாங்க. இந்த ஏஐ பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஏஐ எம்ஜிஆர் உயிரோடு இல்லை, ஆனால் எம்ஜிஆர் நடந்து வருவார். இது இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச ஏஐ. அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் தெரியாது. பொய் சொல்கிறதுக்கு நான் எப்போவுமே தயாராக இல்லை. ஆனால் படிக்கும்போது சில விஷயங்களை படித்தேன். என்னென்னா, மனுஷன் தன்னை விட கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு கை கொடுத்து தூக்கி விடுறதோ அல்லது உதவி செய்கிறதோ எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் உள்ள ஒரு பண்பு. அந்த பண்பு தான் இன்னைக்கு இவகிட்ட வந்து நிற்குது. இந்த பண்பு அவங்களுக்கு அப்பா முறை வேண்டிய நான் சித்தப்பா எனக்கு இருந்தது. எனக்கு முன்னாடி இருந்த மாசிலாமணி பிள்ளைக்கோ அல்லது நம்ம தாத்தா சின்ன தம்பி பிள்ளைக்கோ அது இருந்துச்சு. இல்லைன்னா அண்ணாவை படிக்க வைக்கிறதுக்கு சின்ன தம்பி பிள்ளை உதவி இருக்க மாட்டார். அப்படி உதவினாதனால தான் இதெல்லாம் வளர்ந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று தான் தெரியும், என்னென்னா கற்றது கைமண் அளவு, கல்லாதது. ஸோ நீங்கள் எதை கற்றுக்கிட்டாலும் எதை என்ன பண்ணாலும் அது அவ்வளோதான். நான் நினைக்கிறேன் இந்தியாவில் ஒரு ரெக்கார்டு வச்சுருக்கேன். ஆனால் ஒருத்தருக்கும் தெரியாத, இப்போ நான் கிளைம் பண்ணுறதில்ல. 300 படம் நான் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கேன். அண்ட் 9 மொழிகளில் பண்ணியிருக்கேன். பஞ்சாபி, குஜராத்தி, அப்படி 9 மொழிகளில் பண்ணியிருக்கேன். இது வெளியே தெரியாது. Because சினிமாங்கிறது நமக்கு தேவையில்லாதது. தேவை இருந்துச்சு எப்போ அண்ணாவும் கலைஞரும் எம்ஜிஆரும் அதை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லும்போது, நல்ல கருத்துக்களை மட்டும் எடுத்து சொல்லும்போது அது தேவைப்பட்டது. நல்லது அல்லாததை சொல்கிறதுக்கான சினிமா நமக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவன் நான். அதனால் என்னுடைய படங்களில் ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு நல்லதாக சொல்லுவேன். இப்போவும் ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நாளைக்கும் ஒரு படம் பண்ண போகிறேன். அது தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். எனக்கு அந்த சினிமாவை தவிர வேறு எதுவுமே தெரியாது. நான் சினிமாவில் இருக்கிறதுனால ஒரு 10 லட்சம் பேரோ, 5 லட்சம் பேரோ, 8 லட்சம் பேரோ, 1 லட்சம் பேரோ கூடி இருக்கிற கூட்டங்களை தான் நான் பேசுவேன். பட் இந்த இடத்துல பேசுகிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. உண்மையாக சொல்லணும்னா தகுதி இல்லை. ஏன்னா எனக்கு பெரியாரை தெரியும், பெரியாருடைய கொள்கைகளை, முக்கியமான கொள்கைகளை தான் தெரியும். ஆனால் இந்த அளவு ஆழமாக போக தெரியாது. நான் அன்னைக்கு பேசும்போது வீரமணி சார்கிட்ட சொன்னேன், என் பொண்ணை உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன். நான் 64ல் பெரியார் திடலுக்கு போனவன். அந்த 64லேருந்து இன்னைக்கு வரைக்கும் திடலை நம்பிக்கிட்டு இருக்கேன். அப்போ எப்படிடா நெத்தியில் விபூதி வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன்னு எல்லாரும் கேட்கலாம். இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் இந்து இல்லை, நான் சைவ சமயத்தை நேசிக்கிறவன். நான் சைவனாக வளர்ந்தவன். அந்த சைவ இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் செய்கிறேன். இப்படியே தான் நான் திடலுக்கு போனேன். போகும்போது வீரமணி ஐயா சொன்னாங்க, அவருக்கு எங்களுடைய பகுத்தறிவு கொள்கைகள் மேலே நம்பிக்கை இல்லை, ஆனால் தமிழ் மீது அவர் வச்சிருக்கிற பாசமும் அந்த தாழ்ந்து போன மக்களுக்கு செய்ய வேண்டிய இதுவும் அவர்கிட்ட அதிகமாக இருக்குது, அதனால தான் இந்த மேடையில் அவருக்கு ஒரு முக்கியமான இடத்தை கொடுக்குறேன்னு சொன்னார். அதைத்தான் நான் செய்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் போய் ஸ்டாலினை பார்த்தாலோ அல்லது அவர் மகனை பார்த்தாலோ இதை பற்றி அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ எனக்கு வயசு 80 ஆகுது. நான் 16 வயசுலேருந்து 17 வயசுலேருந்து அவங்க எல்லாரும் பார்க்கும்போது இப்படித்தான் இருந்தேன். இடையில அழிச்சிட்டேன். இடையில அழித்தது எதுக்காகன்னா என்னோட வளர்ச்சிக்காக நான் அழிக்க வேண்டியதாக போச்சு. இதை வச்சுக்கிட்டு போனால் அண்ணா முன்னாடி போய் நிற்க முடியலை, வெக்கமாக இருக்குது. ஆனால் திருப்பி வச்சுக்கிட்டேன். ஏன் திருப்பி வச்சுட்டேன்னா வயசாகி போச்சு, தனியாகிட்டேன், அதனால் திருப்பி வச்சுட்டேன். ஸோ இதுக்குள்ளே இருக்கிற ப்ராப்ளம் எல்லாம் மற்றவங்களுக்கு தெரியாது. சகோதரர் சொன்ன மாதிரி நான் கூப்பிடாமலே திருமாவளவன் மீட்டிங்கெல்லாம் போய் நிற்பேன். என்ன காரணம்னா அவர் சரியான விஷயங்களை செய்கிறாரு. இவங்க அப்பா சொன்னார் இல்லையா, இவங்க அப்பா எப்படி இருந்தார், நான் எப்படி வந்தேன், எவ்வளோ பெரிய வளர்ச்சி இது யாரால் வந்துச்சு, இது யாரால் வந்துச்சு? சத்தியமாக சொல்கிறேன், இந்த பெரியாருங்கிற ஒரு கிழவை இல்லைன்னா இது வந்திருக்குமா? இப்படி இவர் இன்னைக்கு நிமிர்ந்து நிற்க முடியுமா? இல்லை இன்னைக்கு அவர் கூட்டணி பற்றி பேசிக்கிட்டு அவர் இன்னைக்கு ஆல் இண்டியா லெவலில் இருக்கார். அன்னைக்கு நான் ஆரம்பிக்கும் போது சாதாரணமாக லா காலேஜில் படிச்சுட்டு இருந்த ஒரு பையன் எங்கிட்ட வந்து சேர்ந்தார். யார்? திருமாவளவன். அதே மாதிரி சுப வீரபாண்டியன், அதே மாதிரி வேல்முருகன், எல்லாருமே வந்து சேர்ந்தாங்க. நாம் அன்னைக்கு இலங்கை போராட்டத்துக்காக, ஈழ போராட்டத்துக்காக அதெல்லாம் சேர்த்தோம். அதுக்கப்புறம் அப்படியே பெரியார் திடலுக்கு போயிட்டோம். ஆனாலும் அவங்க வளர்ந்தாங்க, நானும் வளர்ந்தேன். என்னுடைய வளர்ச்சி வந்து அபரிமிதமான வளர்ச்சி. ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும், இவங்க இவ்வளவு செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்குடைய அம்மா டாக்டர், ஆனால் இவருடைய அப்பா அவர் சொன்னார், எனக்கு நான் பிறந்த தீவில் தியேட்டர் கிடையாது, அன்னைக்கும் கிடையாது, இன்னைக்கும் கிடையாது. ஆனால் அந்த தீவில் பிறந்தனா ஒரு 300 படத்தை 9 மொழிகளில் பண்ணியிருக்கேன்னா அது அச்சீவ்மெண்ட்டாக இல்லையா? ஸோ என்னுடைய கோல் அதை நோக்கித்தான் இருந்துச்சு. நான் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன வந்து டாக்டர் சொன்ன மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் சொல்ல சொல்லி சொன்னால் எனக்கு தெரியாது. தெரியாத விஷயங்களை நான் பேச மாட்டேன், தெரியாத விஷயங்களை தலையிட மாட்டேன். இந்த புத்தகத்தை படிப்பேன், இதில் என்ன நல்ல இருக்கோ அதை பயன்படுத்திக்குவேன். எங்கே பயன்படுத்திக்குவேன்? படத்தில் பயன்படுத்திக்குவேன். இவங்க புத்தகத்தை படிக்கிறவங்க 10 பேர் தான் படிப்பாங்க, அல்லது 100 பேர் படிப்பாங்க. ஆனால் நான் ஒரு படத்தில் சொல்லிட்டேன்னா 1 கோடி பேர், 2 கோடி பேர், 3 கோடி பேர் பார்ப்பாங்க.
இங்கே தான் நான் வெற்றி அடைகிறேன். இங்கே தான் எனக்கு மக்களோட கூட்டம் ஆதரவு கொடுக்குது. இங்கே தான் எல்லா நாயகர்களும் என்கிட்ட வேலை செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆல்மோஸ்ட் இந்தியாவில் இருந்த ஆல்மோஸ்ட் ஆல் பிக் ஹீரோஸோடு நான் வேலை செய்திருக்கேன். ஹிந்தியிலே ஆகட்டும், தெலுங்குலேயே ஆகட்டும், கன்னடத்துலேயே ஆகட்டும், குஜராத்திலே ஆகட்டும், எல்லாத்திலும். ஸோ இது என்னுடைய ப்ரொஃபஷன். இதுக்கு மேலே என்னை ஏதாவது பேச சொன்னீங்கன்னா உளருவேன். ஆனாலும் அது வேண்டாம். ஸோ இவங்க என்ன கிட்னாப் பண்ணுவாங்கன்றதுக்கு பயந்து நான் வந்தேன். என்னுடைய வருகை வந்து அவங்களுக்கு பயன்படுமானால் அல்லது அவங்க என்னை பயன்படுத்த விரும்பினா எந்த விதத்தில் என்ன சொன்னால் நான் நிச்சயமாக அவங்களுக்கு செய்வேன். Because அவங்க எனக்கு, நான் அவங்களுக்கு சித்தப்பா. ஆக்சுவலாக உண்மையாக சொன்னால் டாக்டர் இருக்காங்களே, அவங்களுடைய கிராண்ட் ஃபாதரும் என்னுடைய கிராண்ட் மதரும் ஓன் சிஸ்டர் அண்ட் பிரதர். எங்கள் பாட்டி தங்கம்மா, அவங்க தாத்தா வஜ்ரவேல். ஓகே, இதுதான் எங்களுடைய உறவு. ஸோ இவன் எனக்கு மகள் முறையானவ. இவங்களுடைய வளர்ச்சியில் எனக்கு அக்கறை இருக்குது. இவங்க என்ன உதவி எங்கிட்ட எதிர்பார்க்குறாங்களோ அதை எல்லாத்தையும் கேட்க வேண்டியதில்லை. நீ கிட்னாப் பண்ணுறல்ல, உங்கள் அம்மா அந்த காலத்தில் கிட்னாப் பண்ணியிருந்தால் பிரச்சனையே வேறு மாதிரி போயிருக்கும். இப்போ நீ கிட்னாப் பண்ணுறதுனால பிரச்சனை இப்படி இருக்குது. அதனால் நீங்கள் கிட்னாப் பண்ண வேண்டாம், சொல்லுங்கள், நாங்கள் செய்கிறோம். ஓகே, thank you. எல்லாரையும் பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம்.
பிரதமர் மோடி அவர்கள் விதிமுறைகளை மீறி அவருடைய பரப்புரையில ஈடுபட்டார். அந்த பரப்புரையை அவர் விதிமுறைகளை மீறினார் என்று நான் குரல் கொடுத்த போது அங்கு இருந்த மற்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, உக்கார் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன போது இவர்கள் ஒருதலை பட்சமாக பிரதமர் மோடியினுடைய பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள் என்று.